Ulagam Suttrum Varnam F M. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் இரசாயனவியல் துறைக்கான நோபல் பரிசினை அமெரிக்காவைச் சேர்ந்த மூன்று விஞ்ஞானிகள் பெற்றுள்ளனர். மூலக்கூறுகள் மாதிரி வடிவமைப்பு தொடர்பான ஆய்வுக்காக இவர்களுக்கு இது வழங்கப்பட்டுள்ளது. இலக்கியத்துக்கான நோபல் பரிசு நாளையும், அமைதிக்கான நோபல் பரிசு பதினோராம் தேதியும், பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு பதினான்காம் தேதியும் அறிவிக்கப்பட உள்ளது. அமைதிக்கான நோபல் பரிசு பதினோராம் தேதி அறிவிக்கப்பட உள்ள நிலையில் இந்த நோபல் பரிசானது பெண் கல்விக்கு ஆதரவாகவும் பெண்களின் உரிமைக்காகவும் குரல் கொடுத்த பாகிஸ்தானின் மாணவி மலாலாவுக்கு கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து பறக்கக்கூடிய சூரிய ஒளி சக்தியில் இயங்கும் ஆளில்லா விமானத்தை தயாரித்துள்ளது அமெரிக்கா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு மூடப்பட்ட உலகிலேயே பழமையான பிரான்சில் உள்ள ஈடன் தியேட்டர் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
அமெரிக்காவில் புதிய நூறு டாலர் நாணயத்தாள் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியிடப்படவிருந்த நிலையில் இந்த நாணயத்தாளானது இரண்டு ஆண்டுகளின் பின் தாமதமாக வெளியிடப்பட்டுள்ளது. இளவரசர் வில்லியம் கேட்டுக்கு பிறந்த ஆண் குழந்தையான ஜோர்ஜிற்கு பெயர் சூட்டும் விழா வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இப்பெயர் சூட்டும் நாளை சிறப்பிக்கும் வகையில் பிரிட்டிஷ் அரசாங்கம் நாணயங்களை அச்சிட திட்டமிட்டுள்ளது. உலகில் முதல் மலேரியா தடுப்பூசி இரண்டாயிரத்தி பதினைந்தில் விற்பனைக்கு வரவுள்ளது. ஐநா சபையின் சுகாதார நிறுவனம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக வீதி விரைவில் திறக்கப்படும். இதன் மூலம் கொழும்பிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு இருபது நிமிடங்களில் செல்ல முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபருடன் சாக்லேட் பயன்பாட்டுக்கான இறுதி நாள் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். கொக்கோவின் விளைச்சல் குறைந்து கொண்டே போவதால் இன்னும் சில ஆண்டுகளில் சாக்லேட்டின் விலை அதிகரிக்கும் எனவும் இரண்டாயிரத்தி இருபதுடன் இல்லாமல் போய்விடும் எனவும் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் செய்துள்ள ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான தொடர் நாளை ஆரம்பமாக உள்ளது. இதில் ஒரே ஒரு டி டுவெண்டி நாளை ராஜ்கோட்டில் இரவு ஏழு முப்பதுக்கு ஆரம்பமாகின்றது. முதல் தர டென்னிஸ் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற இந்தியாவைச் சேர்ந்த டென்னிஸ் வீரர் மகேஷ் பூபதி முடிவு. இலங்கையின் அதிரடி துடுப்பாட்ட வீரர் டி எம் டில்ஷான் சர்வதேச டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற தீர்மானித்துள்ளார். இவர் தனது தீர்மானத்தை நாளை உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார் என இலங்கை கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. நடிகை நஸ்ரியா பகிரங்க மன்னிப்பு. உண்மை தெரியாமல் இயக்குனர் சற்குணம் மீது புகார் கொடுத்து விட்டேன், தவறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என கூறியுள்ளார் நஸ்ரியா. நாளை மறுதினம் நையாண்டி திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் இப்படத்துக்கான மிகப்பெரிய விளம்பரம் இதுவென படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnamfm உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
Ulagam Suttrum Varnam F M. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
Varnam F M.